வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
திருப்பூரில் தாராபுரம் ரோட்டில் வாடகைக்கு விடுற பர்பஸில் கட்டப்பட்ட ஒரு ஓட்டு வீடு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு ரெண்டே முக்கால் சென்ட், மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் மொத்தம் நாலு போர்ஷன் இருக்குது. ஒரு போர்ஷன் ரெண்டு ரூமு, மொத்தம் மூணு போர்ஷனும் சிங்கிள் ரூம் மாதிரி இருக்குது. மொத்தம் பன்னெண்டாயிரம் ரூபாய் வாடகை வந்துட்டு இருக்குது. இருபதுக்கு அறுபதுங்கிற நீள அகலம் கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி மேற்கு பார்த்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி. ஒரு வாட்டர் லைன், ரெண்டு இபி லைன், மொத்தம் நாலு போர்ஷனாக இருக்குது. பன்னெண்டாயிரம் ரூபா வாடகை வந்துட்டு இருக்குது இப்போதைக்கு. இது நம்ம தாராபுரம் ரோடு கோயில்வெளி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு புது பிள்ளையார் நகர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய வேல்யூ முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா விலை குறைச்சி தருவாங்க. இதோட தளிர் பதிவு எண் பதி ஆயிரத்தி அறநூற்றி பதினொன்று.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.